சட்டத்துக்கும் குடியாட்சிக்கும் எதிராக ஆளுநர் இயங்கி கொண்டிருக்கிறார். ஆனால் அதை பற்றியெல்லாம் கேள்வி கேட்கிறதுக்கு எதிர்க்கட்சி தலைவர் பழனிசாமிக்கு எந்த வார்த்தையும் இல்லை, வாயும் இல்லை. ஆனால் வக்ஃபு திருத்த சட்டத்தின் பற்றி ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பதிலை சொல்லியிருக்கிறாரு. எவ்வளவு விஷமாக இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக இந்த நபர் இருக்கிறார், பாஜகவுக்கு ஆதரவாக பாஜகவின் பி டீமாக வேலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிமுக பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் பிரிந்தது, நாங்கள் பிரிந்து விட்டோம் அப்படின்னு சொன்ன உடனேயே முதல்வர் அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, இவர்கள் பிரியவில்லை, இவர்கள் கள்ள கூட்டணி அமைத்திருக்கிறார்கள், ஒரு திட்டத்தோடு தான் பிரிஞ்சிருக்கிறாங்க, முழுசா சங்கியாக மாறி இருக்கிற இந்த எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்கிறாரு, வக்ஃபு திருத்த சட்ட மசோதா பற்றி கேட்கப்பட்ட கேள்விக்கு அந்த அது சட்டமாக ஆக்கப்பட்டு அது நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது, அதை பற்றி கருத்து சொல்வதற்கு நீதிமன்றத்துக்கு எந்த உரிமையும் கிடையாது, அதை பற்றிலாம் நீங்கள் கேட்கறதுக்கு உங்களுக்கு உரிமை கிடையாது, அது சட்ட ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டு விட்டது, அதை பற்றி பேசாதீங்க அப்படிங்கிறாரு. எப்படி போன ஒரு ஒரு மாதம் கூட ஆகலை, இஸ்லாமியர்கள் வீட்டில் போய் உட்கார்ந்து அந்த நோன்பு துறக்கிற விழாவில் உட்கார்ந்து நோன்பு கஞ்சி குடித்து அந்த ஈரங்கூட காயலை, ஒப்பாரி பாடல்களில் வந்து அடிக்கடி வரும், நீ தொட்டு வச்ச குங்குமம் இன்னும் காயலையே, இந்த பந்தக்காலு பள்ளம் இன்னும் மூடலையே, கல்யாணம் ஆகி இப்போதானே முடிஞ்சு அதுக்குள்ளேயும் இறந்து போயிட்டியேன்னு சொல்லி ஒப்பாரி பாட்டு பாடுவார் ராஜ்கிரண். அப்படிப்பட்ட ஒரு ஒப்பாரியைத்தான் எப்படி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய அந்த நிறத்தை மாற்றிக்கொண்டு போன வாரம்தான் போய் குல்லாவை போட்டு நோன்பு கஞ்சி குடிச்சு அந்த ஈரங்கூட காயில வாயிலிருந்து அதுக்குள்ள விஷத்தை கக்குறாரு இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக. வக்ஃபு திருத்த சட்டம் என்பது முடிந்து விட்டது, அதை பற்றி பேசுறதுக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு எந்த நீதிமன்றங்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது. எப்படி இதே நிலைமையில இன்னொரு பிரச்சனை இருக்குது. என்ன அப்படின்னா, உண்மையிலேயே ஜனநாயக விரோதமாக சட்டத்துக்கு புறம்பாக நடந்துகிட்டு இருக்கிறார் ஒருத்தர். அவரை பற்றி பேசுறதுக்கு இவற்றை ஒன் இவர் பேசவே மாட்டார். நீதிமன்றம் சொல்லிருச்சு, துணைவேந்தரை நியமிக்கிறதுக்கான தகுதி இனிமேல் அந்த வேந்தருங்கிறவர் முதல்வர் மட்டும்தான், அவரை தவிர அவர் யாருக்கும் உரிமை கிடையாது, குறிப்பா ஆளுநருக்கு இங்க வேலையே கிடையாது அப்படின்னு சொல்லி அழுத்தம் திருத்தமாக பதிலுரைத்து விட்டது.
இப்போ சுவிட்ச், அதாவது சர்வ நாடியும் அடக்கப்பட்ட ஒரு நபராக இந்த ஆர் என் ரவி இருக்கிறார். எத்தனையோ குடைச்சல் கொடுத்து பார்த்தார், என்ன முட்டி முட்டி. நான் தான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நீங்க எவ்வளவு பெரிய ஆயுதம் வேண்டுமானாலும் வைத்திருக்கலாம், ஒரு முறை பிரயோகித்து அந்த ஆயுதம் வேலை செய்யலை அப்படின்னு சொன்னா அந்த ஆயுதத்துக்கு பலன் இல்லை. நீங்க நல்லா கவனிங்க, சங்க இலக்கியத்துல ஒரு பாட்டு இருக்குது. அதாவது யானையை கிழிச்சுக்கிட்டு, யானை உடம்ப கிழிச்சுக்கிட்டு போகக்கூடிய அந்த அம்பு ஆயுதம் இருக்குல்ல, அம்பு, அது பஞ்சில் பாயாது. பஞ்சு என்ன பண்ணும், அப்படி ஒரு குத்து குத்தி அப்படி ஜம்ப் பண்ணி விட்டுரும். அப்போ இது ஒரு அனுபவம். நீங்க பார்க்கறதுக்கு பஞ்சு சாப்பிட்டாதான் இருக்கும், ஆனா உங்களுக்கு கவுண்டர் வெப்பன் அது, உங்களால் துளைக்க முடியாதது. இப்போ தமிழ்நாடுங்கிறது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, நீங்க எத்தனையோ நெருக்கடிகளை எவ்வளவோ ஆயுதங்களை பிரயோகிச்சிட்டீங்க. இன்னும் கூடுதலாக சொல்றதா இருந்தா அமித் ஆளுநர் ரவி மட்டுமல்ல, ஒட்டுமொத்த பாஜகவுமே தமிழ்நாட்டுக்கு எதிராக மிகப்பெரிய ஆயுதங்களை எல்லாம் பிரயோகித்து விட்டது. இருந்தாலும் ஒரு தள்ளு தள்ளி விட்டுட்டு அவர்கள் தொடர்ந்து போராடுவோம் அப்படின்னு சொல்லி சவால் விடுறாரு முதல்வர் ஸ்டாலின். ஸோ இதைத்தான் நம்ம நேற்று போ போன விடையில சொன்னோம். தமிழ்நாட்டின் குரலாக, தமிழ் மக்களின் குரலாக, அதிகாரத்தின் நம்ம நம்மளுடைய அதிகாரத்தின் குரலாக, சுயாட்சியின் குரலாக இருந்து பேசுகிறார், மாநில சுயாட்சியின் குரலாக இருந்து பேசுகிறார் முதல்வர் ஸ்டாலின். ஆனால் இங்க இருக்கக்கூடிய அடிமைகள் என்ன பண்றாங்க, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களுடைய உரிமையை பறிக்கிற வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு வக்காலத்து வாங்கி அது அதில் நீதிமன்றம் தலையிடக்கூடாதுன்னு எடப்பாடி சொல்றாரு. ஆனா ஆர் என் ரவிக்கு எல்லா பல்லும் பிடுங்கப்பட்டாச்சு. இனிமேல் அந்த செத்த பாம்பு தான், அதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அதை பற்றி கூடுதலாக அழுத்தமாக சொல்கிறார் முதலமைச்சர். ஆளுநர் ஒரு போஸ்ட்மேன் மட்டும்தான், அவருக்கு இங்க வேற எந்த வேலையும் கிடையாது. அவர் கொடுக்கறத கொண்டு போய் அங்கே கொடுக்கணும், அல்லது தனக்கு இருக்கிற ஸ்டாம்பை குத்தி திருப்பி அனுப்பணும். தன்னிட்ட இருக்கக்கூடிய அதிகாரம், அதாவது அந்த ரப்பர் ஸ்டாம்பு கையில் இருக்க எடுத்து ரைட் ஓகே பாஸ், அவ்வளோதான் உங்களுக்கு வேலை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு போஸ்ட் மாஸ்டர் தான் அப்படிங்கிறாரு. சொன்ன உடனே இன்னொரு போஸ்ட் மாஸ்டருக்கு கோவம் வந்துருச்சு. முன்னாள் போஸ்ட் மாஸ்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கொந்தளிக்கிறார். அப்படின்னா எதுக்காக நீங்க அங்க ராஜ்பவன் வாசலில் நீங்க உள்ள போனீங்க, அதுக்காக காத்து கிடந்தீர்கள் அப்படிங்கிறாங்க. ராஜ்பவன்ல கரண்ட் பில்ல இருந்து தண்ணி பில்ல இருந்து அவர் சாப்பிட்ற சாப்பாடுல இருந்து எல்லாத்தையும் தமிழக அரசு மக்கள் பணத்துல கட்டிட்டு இருக்கு. இன்னொன்று, போஸ்ட் மாஸ்டர் வந்து தபாலை ஒழுங்கா அனுப்பலைன்னா ஏன் ஏன் அனுப்பலன்னு சொல்லி போஸ்ட் ஆஃபீஸுக்கு போகிறது ஒன்றும் புது வழக்கம் கிடையாது.
இதைத்தான் வந்து ஒரு தேசிய அளவில் ஒரு பெரிய வலுவான போஸ்டில் இருக்கக்கூடிய இருந்த ஒரு பாரம்பரியமான குடும்பத்தை சேர்ந்த அரசியல் தெரிந்த ஒரு பெண் இப்படியா பேசுவாங்க? அப்போ இந்த அம்மாவுக்கு என்ன அரசியல் தெரியுது? சங்கியாக மாறிவிட்டால் அரசியல் அறிவு மட்டுமல்ல, பகுத்தறிவு, பொது அறிவு, சாதாரண மக்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை அறிவு கூட இருக்காதுங்கிறதுக்கு தமிழிசை ஒரு சிறந்த உதாரணம். அவர் டாக்டர் படி படித்ததெல்லாம் நமக்கு பிரச்சனையே கிடையாது. அப்போ நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, இவர்கள் சங்கியாக மாறிட்டாங்க, அப்படியே மக்கள் விரோதமாக செயல்பட, வாயிலிருந்து வர்றது எல்லாமே விஷமும் வன்மமும் நிறைந்த, அது ஏதோ இஸ்லாமிய மக்களுக்கு எதிரானது கிடையாது. ஆளுநருக்கு ஆதரவாக பேசுறதுங்கிறது என்ன, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானது. நீங்க அண்ணா யூனிவர்சிட்டியில் வந்து ஒரு அசம்பாவிதம் நடக்குன்னா அங்கே துணைவேந்தர் கிடையாது, அதை கண்காணிப்பதற்கு எந்த சட்ட அங்கே ஒரு செட்டப் கிடையாது. இல்லைன்னா என்ன நடக்கும்? அது இப்படித்தான் நடக்கும். கடைசியில் அதுக்கு பொறுப்பேற்க வேண்டிய ஆளுநர் உத்தம புத்திரனாக நடித்துக் கொள்வார். இவர்கள் யார் அந்த சார்? ஆளுநர் தான் அந்த சார். அதிகாரத்தில் இருப்பவர்கள் அதுக்கு அனுமதி கொடுக்காமல் இவ்வளவு நாள் இழுத்தடித்தது தான் அந்த குற்றங்களுக்கு காரணம். இதையெல்லாம் மறைச்சிட்டு யார் அந்த சார்னு இந்த எடப்பாடி பழனிசாமி திருப்பி திருப்பி பேசிகிட்டு இருப்பார். சரிங்களா? ஸோ எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால், இவர் தன்னுடைய அதிகாரம் பிடுங்கப்பட்டதுக்கு பிறகும் இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மூணு நாட்கள் ஊட்டியில் ஒரு வெள்ளைக்காரர்கள் காலத்தில் கவர்னர்கள் இங்கிருந்து அந்த கோடை காலத்தில் அங்கே குழு குழு குழுன்னு வாழ்க்கையை சொகுசாக அனுபவிப்பதற்காக உருவாக்கி வச்ச அந்த செட்டப், அங்கே ஒரு கவர்னர் மாளிகை இருக்குது. அந்த கவர்னர் மாளிகையில் இவர் தங்கிக்கிட்டு குழு குழுன்னு மக்கள் எல்லாம் வெயிலில் வெந்து செந்து செத்துக்கிட்டு இருக்கும்போது மக்களுக்கு எதிராக சிந்திக்கிற ஒரு நபர் அங்கிருந்து ஒரு மீட்டிங்கை நடத்துகிறார். பல்வேறு ஆளுநர்களையும் கூப்பிட்டு, அதிலே குறிப்பாக துணை ஜனாதிபதி ஜெக்தீப் தன்கரையும் கூப்பிட்டு இவர்கள் ஒரு கூட்டம் போட இருக்கிறாங்க. துணைவேந்தரை நியமிப்பதில் நமக்கு அதிகாரம் இல்லையா, ஆளுநருக்கு அதிகாரம் இல்லையா, அதை பற்றி மறுபரிசீலனை செய்வோம்னு சொல்லி பேசுறாரு. இதை சிபிஐ தலைவர் முத்தரசன் கடுமையாக சாடியிருக்கிறார். இது வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானது, ஜனநாயக படுகொலை, இவர்கள் என்ன தைரியத்தில் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு இப்படி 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 எல்லாம் இயங்குவதற்கு இதுக்கு பின்னாடி துணை ஜனாதிபதி வந்து நிற்கிறாருன்னா இது எவ்வளவு மோசமான நிலை அப்படின்னு சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அதை பற்றி இது அன்கான்ஸ்டிடியூஷனல், இது மக்களுக்கு விரோதமானது, இது ஜனநாயகத்துக்கு விரோதமானதுன்னு பேசுவதற்கு தகுதியற்ற இந்த எடப்பாடி பழனிசாமி தான் சிறுபான்மையின மக்களுக்கு எதிரான வக்ஃபு திருத்த சட்ட மசோதாவுக்கு ஆதரவாக, அந்த மக்களுக்கு எதிராக நீதிமன்றம்லாம் இதெல்லாம் தலையிடக்கூடாது, இதுக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்லி அதிகார வரம்பை பற்றி, சட்டத்தை பற்றி, சட்டமன்றத்துக்கு இருக்கிற வலுவை பற்றி இதையெல்லாம் பேசியிருக்கிறார். இவர்கள் எவ்வளவு பெரிய மக்கள் விரோதிகள் அப்படிங்கிறத நாம் புரிஞ்சிட வேண்டியிருக்குது.